ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சீக்ரெட் ஹேர் டை தாங்க பார்க்க போகிறோம். நிறைய பெண்கள் இந்த ஹேர் டையை பயன்படுத்திட்டு வர்றதுனால தான் அவங்க முடி நல்ல கருமையாகவே இருக்காம். கேரளாவில் நிறைய பெண்கள் இதை தான் பயன்படுத்துகிறாங்களாம். அதனால தான் அவங்க முடி நல்லா கருகருன்னு இருக்குது, நிறைய முடிகளே வர்றது இல்லையா. அந்தளவுக்கு ஒரு எஃபெக்டிவான ஹேர் டை ஆயில் தான் ரெடி பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த ஹேர் டை எப்படி நான் ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே புரியும். கொஞ்சமாக நான் கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு பிளாக்காக சேஞ்ச் ஆகுது அப்படின்ட்டு. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் இந்த ஹேர் டை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ நம்ம ஹேர் டை ஆயில் வந்து ரெடி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கற்றாழையில் ஒரு பீஸ் எடுத்துக்கோங்க. சைடில் உள்ள முள்ளெல்லாம் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு துணி வச்சு நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறமேட்டு கட் பண்ணுங்கள். பாருங்கள், உள்ளே வந்து ஜெல் எந்த அளவுக்கு நல்லா திக்னஸாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கிறதா பார்த்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு கப் அளவுக்கு நான் கற்றாழையை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். அடுத்து நம்ம இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா கருவேப்பிலை தாங்க. நம்ம முடியை நல்லா கருகருன்னு மாற்றி கொடுக்கக்கூடிய கருவேப்பிலையை தான் ஆட் பண்ண போகிறோம். நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை வந்து இதில் நம்ம உருவி போட்டுக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையாக எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லை, கருவேப்பிலையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சுத்தமாக ஈரப்பதம் இல்லாமல் இருக்கணும். மிக்சி ஜார்லேயும் கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டால் தான் நமக்கு வந்து இந்த ஹேர் டை ஆயில் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். இது 6 மாதம் ஆனாலும் உங்களுக்கு கெட்டே போகாது. உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை உருவியாச்சு. அது கூடவே வந்து இந்த கற்றாழையை நம்ம உள்ளே ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம அப்படியே ஒரு ஓரம் வச்சுட்டு அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா செக்கில் ஆட்டின கோகோனட் ஆயில் தான் வாங்கியிருக்கேங்க. இந்த ஆயிலை நம்ம பயன்படுத்தி தான் இந்த ஹேர் டை ஆயில் நம்ம ரெடி பண்ண போகிறோம். நம்ம ஒரு கப் அளவுக்கு இந்த கோகோனட் ஆயில் வந்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு நீங்கள் எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஆயில் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஆயிலை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா மிக்சி ஜாரில் வந்து ஊற்ற போகிறோம். எல்லாத்தையும் இதில் வந்து நம்ம ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இதை நைஸாக நம்ம அரைச்சி தான் எடுக்க போகிறோம். இதில் வந்து கொஞ்சம் கூட நீங்கள் தண்ணி ஆட் பண்ணவே கூடாது. நம்ம அந்த ஆயிலை ஊற்றி தான் நல்லா அரைச்சி எடுக்க போகிறோம். நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஆயில் வந்து இன்னும் எக்ஸஸாக தேவைப்பட்டால் தாராளமாக ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி குவான்டிட்டியும் கூட்டிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. எந்த அளவுக்கு நைஸாக நமக்கு அரைஞ்சி வந்திருக்கு பாருங்கள். மூடியில் இருக்கிறதெல்லாம் ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி ஃபுல்லாக எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா க்ரீம் மாதிரி அரைஞ்சி வந்திருக்கு.
இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு இதில் வந்து ஒரு இரும்பு கடாய் தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். கண்டிப்பாக நீங்கள் இந்த ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இந்த இரும்பு கடாய் தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். அப்போ தான் நமக்கு ரிசல்ட் நல்லாயிருக்கும், நல்ல ஒரு கலர் நமக்கு கிடைக்கும். நல்ல அயன் கண்டென்ட்லாம் இறங்கி நமக்கு நல்ல சேஞ்ச் ஆகி வரும். இப்போ நமக்கு வந்து இரும்பு கடாய் ரொம்ப சூடாயிடக்கூடாது. மிதமான சூட்டில் இருக்கும் பொழுது இதில் வந்து ஒரு பொடியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது என்னென்னா பிரிங்கராஜ் பொடி தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு பிரிங்கராஜ் பொடியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து கருகருன்னு நம்ம வறுக்கவே கூடாது. லைட்டாக வறுத்து எடுத்துக்கிட்டோம்னா போதும். கருகிடக்கூடாது, கருகிராமல் வறுத்து எடுத்துக்கணும். நீங்கள் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கண்டிப்பாக கருகிரும். இப்போ நம்ம லைட்டாக வறுத்தாச்சு. இப்போ இது கூட என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம அரைச்சி வச்சுருந்ததை அப்படியே உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் அப்படியே ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணியெல்லாம் ஊற்றியெல்லாம் கழுவியெல்லாம் ஊற்றிடாதீங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ஆயில் மட்டும்தான் இருக்கணும். இதில் தண்ணி எந்த காரணத்தை கொண்டும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. நல்ல ஸ்பூனாலேயே நீங்கள் உள்ளே இருக்கிறதெல்லாம் நல்லா வலித்து உள்ளே போட்டுருங்க. ஹீட் ஆக ஆக உங்களுக்கு ஆயில் தனியாக வந்துடும். பாருங்கள், இப்போயே ஆயில் வந்து தனியாக பிரிஞ்சு வருது பாருங்கள். மிக்சி ஜாரில் இருக்கிறதெல்லாம் நம்ம இந்த மாதிரி கை வச்சே கூட வலித்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா ஸ்பூனால் எடுக்க முடியாது, ஆயில் கலந்து நம்ம அரைச்சிக்கிறதுனால இந்த மாதிரி கையிலே நம்ம எல்லாத்தையுமே வலிச்சு விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா க்ரீன் கலரில் ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. ஆனால் சூடு ஆக ஆக அப்படியே தனியாக எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரும் பாருங்கள். அதுமாரி கலரும் நல்லா சேஞ்ச் ஆகி வரும். நீங்கள் வந்து லோ ஃப்ளேமில் மட்டும்தான் வச்சு இதை வந்து ரெடி பண்ணணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா டக்குன்னு கரிஞ்சு போயிடும். கரிஞ்சு போயிடுச்சுன்னா அதனுடைய எஃபெக்ட்லாம் போயிடும். அதனால் இந்த அளவுக்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் ரெடி பண்ணுங்கள். பாருங்கள், இப்போ தனியாக எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். கொதிக்க கொதிக்க கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வரும். இப்போ அடுத்து வந்து இதில் ஒரு 2 இன்க்ரீடியன்ட்ஸ் மட்டும் நம்ம சேர்க்க போகிறோம். எதுக்குன்னா நல்லா வந்து கலர் கொடுக்கறதுக்காக, நம்ம முடியை நல்லா கருகருன்னு மாற்றி தரதுக்காக. இதில் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா டீ தூள் தாங்க சேர்க்க போகிறோம். எந்த பிராண்டு டீ தூளாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் வந்து சேர்த்துக்கோங்க. நம்ம முடிக்கு அவ்வளோ ஒரு நல்ல ஒரு கருமையை கொடுக்கும். அதனால் கண்டிப்பாக டீ தூள் வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க.
மசாலா டீ தூளாக இருந்தால் கண்டிப்பாக சேர்க்க வேண்டாம். நார்மல் டீ தூள் எதை நம்ம யூஸ் பண்ணுறோமோ அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம இதில் சேர்க்க போகிறது என்னென்னா கிராம்பு, அதாவது ஒரு 10 துண்டு கிராம்பு தான் நம்ம இதில் ஆட் பண்ண போகிறோம். இதை நீங்கள் தட்டி வேணாலும் போட்டுக்கலாம், அப்படியே முழுசாக கூட வேணாலும் போட்டுக்கலாம். நான் முழுசாகவே ஆட் பண்ணிட்டேன். அவ்வளோதாங்க, வேறு எதுவுமே இதில் சேர்க்க போகிறதில்ல. நமக்கு ஹேர் டை ஆயில் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா கொதிக்கட்டும், கலர் அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆயிரும் நமக்கு. இதை வந்து கொதிக்க வச்சதுக்கப்புறம் நம்ம வந்து உடனே எடுத்து யூஸ் பண்ணவும் கூடாது. ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம விட்டுட்டு அடுத்த நாள் தான் இதை வந்து பயன்படுத்தணும். அப்போ தான் நமக்கு வந்து நல்லா கலர் நமக்கு கொடுக்கும். இப்போ பாருங்கள், நல்லா ஆயில் வந்து தனியாக பிரிஞ்சு வருது. கலரும் நல்லா சேஞ்ச் ஆகி வருது. உங்களுக்கு இப்போ பார்க்குறதுக்கு ஒரு க்ரீன் கலரில் தான் இருக்குது. ஆனால் நல்லா ஒரு பிளாக் கலருக்கு அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆயிரும். இந்த ஹேர் டையை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வரும்பொழுது உங்கள் முடிகள்லாம் நல்லாவே சேஞ்ச் ஆகி வந்துடும். நல்லா கருகருன்னு வளர ஆரம்பிச்சிடும். நரைமுடிகள் உள்ளவங்க கூட இந்த ஹேர் டை ஆயிலை யூஸ் பண்ணிட்டு வரலாம். எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் இல்லை. சின்ன குழந்தைங்களுக்கு கூட இந்த ஆயிலை வந்து ஹேரில் அப்ளை பண்ணி விடலாம். எதுவுமே நமக்கு பண்ணாது. நல்ல ஹேர் க்ரோத்தை கொடுக்கும். நரைமுடிகள் வர்றதை தடுக்கும். நரைமுடிகள் வந்திருந்தாலும் கூட அந்த முடியை நல்லா கருமையாக மாற்றி கொடுக்கும். அந்தளவுக்கு ஒரு எஃபெக்டிவான ஹேர் டை ஆயில் தான் ரெடி பண்ணியிருக்கோம். பாருங்கள், நல்லா வந்து நுர கட்டி வருது. கொஞ்ச நேரத்தில் அப்படியே அந்த நுரை வந்து அடங்கின உடனே நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். மேலாவில் நுரை கட்டி இருக்கிறதுனால நமக்கு ஒரு க்ரீன் கலரில் தெரியுது. இப்போ நுரையெல்லாம் அடங்கிருச்சு. நம்ம ஸ்டவ்வையும் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விட்டுடலாம். அப்படியே எடுத்து நம்ம பயன்படுத்தக்கூடாது. இதை அப்படியே நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு இதை வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடணும். பாருங்கள் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. நல்லா ஒரு டார்க் கலரில் இருக்குது பாருங்கள். இப்போ நாம் இதை அப்படியே விட்டுறலாம். அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஓவர் நைட் அப்படியே இருக்கட்டும். அடுத்த நாள் நம்ம எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ எந்த அளவுக்கு கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு பாருங்கள். இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நல்லா காடா துணின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி துணி இருந்துச்சுன்னா துணியில் நீங்கள் ஊற்றி நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் கூட உங்களுக்கு பிசுறு இல்லாமல் இருக்கும். உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லா ஸ்மூத்தாக நல்லாயிருக்கும். நல்லா இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா எல்லாம் நல்லா வடிஞ்சு வந்துடும். மிச்சம் இருக்கிற இந்த சக்கையை கூட வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிடுங்க.
இப்போ பாருங்கள், நம்ம வடிகட்டி எடுத்துட்டோம். இந்த அளவுக்கு நமக்கு ஹேர் டை ஆயில் கிடச்சிருக்கு. இந்த ஹேர் டை ஆயிலை நீங்கள் 1 வீக் மட்டும் கண்டினியூஸாக நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிட்டு வந்தாலே போதும், உங்கள் முடி டோட்டலாக பிளாக்காக சேஞ்ச் ஆயிரும். அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்டிவான ஹேர் டை ஆயிலுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இளநரைகள் ஸ்டார்ட் ஆகுதுன்னா கண்டிப்பாக இந்த ஆயிலை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இந்த ஆயில் வந்து 6 மாதம் ஆனாலும் இதே மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா கெட்டு போகவே போகாது. அப்படியே பாட்டிலில் ஊற்றி ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா அப்படியே இருக்கும். நீங்கள் எப்போ வேணாலும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இதை ரெகுலர் பேஸில் நீங்கள் கண்டினியூஸாக அப்ளை பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நான் கொஞ்சமாக கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு கலர் வந்து டார்க் கலரில் இருக்குது அப்படின்ட்டு. இதை வந்து நம்ம முடியில் அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது நம்ம வெள்ளை முடியெலாம் டோட்டலாக சேஞ்ச் ஆகுங்க. நம்ம என்ன தான் ஹேர் டை போட்டுட்டு வந்தாலும் கூட இந்த ஆயிலை நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது உங்கள் முடியெல்லாம் நல்லா சேஞ்ச் ஆகி வளர்கிறதுக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணும். இப்போ அந்த ஆயிலை இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் நீங்கள் ஊற்றி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஹேர் டை ஆயிலை நீங்கள் 1 வீக் மட்டும் பயன்படுத்தி பாருங்கள், உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. Thank you friends.